அடுத்ததாக ஒரு மிகச்சிறந்த நடிகர் மேடைக்கு வர இருக்காங்க. ட்ரெய்லர் வந்து பார்க்கும் பொழுது தெரியுது, இயல்புல அவர் இருக்கிறத விட முற்றிலும் மாறுபட்ட ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காருன்ட்டு. கெட்டப்ல இல்ல, அவருடைய ஆட்டிடியூட்லயும் அந்த கேரக்டர்லயும் முற்றிலும் முற்றிலும் மாறுபட்டவராக நடிச்சிருக்காரு. மற்றும் தேசிய விருது பெற்ற நடிகர் திரு அப்புக்குட்டி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். வாழ்த்துக்கள் சார். ஸோ அடுத்ததான் மேடைக்கு வரப்போறவர் இண்டஸ்ட்ரிக்கு, அதாவது அந்த டெலிவிஷன்ல வந்து வரும்போது பாத்தீங்கன்னா கண்ணை மூடிட்டு அவர் பேசுறதை கேட்டோம், இல்லாட்டி தூரமா நின்று அவருடைய ஆட்டிடியூட்லாம் பார்த்தோம்னா சிவகார்த்திகேயன் சார் தான் வந்துட்டாரோ அப்படின்னு நினைச்சிருவோம். அந்த மாதிரி பக்காவா வந்து அப்படியே பர்ஃபார்ம் பண்ணி காட்டக்கூடியவரா இருந்தாரு. பட் மிக விரைவில் அவரை மாதிரி இன்னொருத்தர் வந்து பர்ஃபார்ம் பண்ணி காட்டக்கூடிய அளவுக்கு உயர்வாரு அப்படின்ட்டு அவரை வாழ்த்தி கே பி ஒய் ஆனந்த் பாண்டி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். தொடர்ந்து பல படங்கள்ல நல்ல நல்ல ரோல்ல நடிச்சுட்டே வராங்க. வாழ்த்துக்கள். அடுத்ததாக படத்துடைய டிஓபி திரு எல் தினேஷ் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். ரொம்ப செல்லமா எல்டி எல்டி அப்படின்ட்டு அவரை வந்து கூப்பிடுறது உண்டு எங்க டீம். ஒரு ரூம்குள்ளேயே வந்து ஒரு சைக்கோ த்ரில்லர் படம் முழுக்க முழுக்க நமக்கு கொடுத்திருக்காரு அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். வாழ்த்துக்கள் சார்.
என்ன
அடுத்ததாக படத்துடைய இசையமைப்பாளர் திரு தர்ம பிரகாஷ் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஸோ முன்னாடியே பாத்தீங்கன்னா வால்டர், பூமர் அங்கிள் இந்த மாதிரி படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. கூடுதல் செய்தி என்னன்னா கூடிய விரைவில் திரு செல்வராகவன் அவருடைய படத்திலையும் இசையமைக்க இருக்காரு அப்படின்ற ஒரு செய்தி கேள்விப்பட்டோம். வாழ்த்துக்கள் சார். யாதும் அறியான் படத்துடைய எடிட்டர் திரு நிரஞ்சன் மற்றும் ஸ்ரீவத்சன் ஆகியோரை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். நிரஞ்சன் அண்ட் ஸ்ரீவத்சன் அவர்கள் ப்ளீஸ் மேடைக்கு வாங்க.
மிஸ் ஆகுமா?
படத்தை எடிட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள நம்மளே சைக்கோ ஆயிடுவோம் போல. அந்த அளவுக்கு ஒரு சைக்கோ த்ரில்லர் படத்தை வந்து கொடுத்திருக்கக்கூடிய இயக்குனர். படம் முழுக்க முழுக்க அந்த எடிட்டிங்ல வந்து பார்த்து பார்த்து உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கை ரெண்டு பேருமே கொடுத்துருக்கீங்க. Thank you so much for that.
ம்.
லிரிசிஸ்ட் திரு சித்திக் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். பா சித்திக் தான் வெயிட்னு நினைக்கிறேன், சத்தம் பலமா இருக்கு. வாழ்த்துக்கள் Siddique. S K Siddique super.
Paytm பெறப்பட்ட
அடுத்ததாக லிரிசிஸ்ட் கௌதமி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாமே சித்திக்கு கொடுத்த மாதிரியே கௌதமி அவர்களுக்கு.
நான் அது யாருன்னு
Thank you sir, thank you so much. அடுத்ததாக சில பேரை கௌரவப்படுத்தக்கூடிய தருணமா இந்த மொமெண்ட் இருக்க போது பிஆர்ஓ சங்கத்தின் தலைவர் திரு விஜயமுரளி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். இந்த தருணத்துல உங்களை கௌரவப்படுத்திட்டு நிகழ்ச்சியை துவங்கலான்ட்டு சார். மற்றும் பிஆர்ஓ சங்கத்தின் கௌரவ தலைவராக இருக்கக்கூடிய திரு டைமண்ட் பாபு சார் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். திரு தியாகராஜன் சார் அவர்கள் பிஆர்ஓ சங்கத்தின் தலைவர் திரு விஜயமுரளி அவர்களையும் கௌரவ தலைவர் திரு டைமண்ட் பாபு அவர்களையும் மரியாதை செய்கிறார்கள். திரு சிங்காரவேலு சார் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
நீ இருடா உன் போன்ல எதுக்குன்னா உன் வீடியோ டெலிட் பண்ணவா? ஒரு ஹார்ட் டிஸ்க் உடனே உடனே நீ சொல்லிடுவ, எனக்கு அனுப்பிச்சுட்டு. என்ன என்ன எப்படி சொல்றாரு?